என் தங்கமே, உன் வாழ்வில் அடுத்த அதிசயம் மலர முன்னால் பிரபஞ்சம் உனக்கு ஒரு மென்மையான அறிகுறியை அனுப்புகிறது. அது சத்தமாக வராது. அது பயமுறுத்தி உன்னை அசைக்காது. அது காற்றின் மென்மையான தொடுதலாக இருக்கும். அது உன் உள்ளத்தின் அமைதியில் ஒலிக்கும் ஓர் நுண் அதிர்வாக இருக்கும். அந்த அதிர்வை உணர உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும் தங்கமே. வெளி உலகின் சத்தத்தை சற்று தள்ளி வைத்து உன் உள்ளம் பேசும் குரலை கவனிக்க வேண்டும். நீ பல நாட்கள் இருளில் நடந்தது போல் உணர்ந்திருக்கிறாய். முயற்சி செய்தாலும் கதவுகள் திறக்காத காலங்கள் இருந்திருக்கின்றன. நம்பிக்கை வைத்தாலும் முடிவுகள் தாமதமான தருணங்கள் இருந்திருக்கின்றன. ஆனால் அந்த தாமதம் மறுப்பு அல்ல, அது தயாரிப்பு. உன் உள்ளம் இன்னும் வலிமையடைய பிரபஞ்சம் காத்திருந்தது. உன் எண்ணங்கள் தெளிவடைய அது இடம் கொடுத்தது. இப்போது அந்த தயார் நிறைவடைந்துவிட்டது தங்கமே. அந்த சிக்னல் சில நேரங்களில் கனவாக வரும். நீ மறந்து போன ஒரு ஆசை மீண்டும் நினைவில் வரும். நீ விட்டு வைத்த ஒரு பாதை மீண்டும் உன்னை அழைக்கும். நீ பயந்து நின்ற இடத்தில் இப்போது அமைதி தோன்றும். இதுவே அறிகுறி. உன் உள்ளம் பயத்தை விடுத்து நம்பிக்கையை தேர்வு செய்யத் தொடங்குகிறது. அந்த மாற்றமே அதிசயத்தின் முதல் அடிச்சுவடு. தங்கமே, சில சமயம் அந்த சிக்னல் ஒரு மனிதரின் வார்த்தையாக வரும். நீ எதிர்பாராத ஒருவரின் வாயிலாக ஒரு உற்சாகம் உன்னை தொடும். ஒரு சின்ன பாராட்டு கூட உன் உள்ளத்தில் பெரும் ஒளி ஏற்றும். அதனை சாதாரணமாக எண்ணாதே. அது உன் மதிப்பை நினைவூட்டும் பிரபஞ்சத்தின் வழி. உன் முயற்சிகளை யாரோ கவனித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை காட்டும் அறிகுறி. சில நேரங்களில் சிக்னல் ஒரு இழப்பாக கூட தோன்றலாம். ஒரு வாய்ப்பு தடைபடும். ஒரு உறவு விலகும். ஒரு திட்டம் நிற்கும். அந்த நேரத்தில் மனம் தளரலாம். ஆனால் தங்கமே, சில கதவுகள் மூடப்படுவது உன்னை தவறான பாதையில் இருந்து காப்பாற்றவே. உனக்கு உரிய கதவு திறக்க இடம் செய்யவே. அந்த நம்பிக்கையை பிடித்து நிற்கும் போது நீ அடுத்த அதிசயத்திற்கு தயாராகிறாய். உன் உடம்பும் கூட சிக்னல் தரும். நீ நீண்ட நாட்கள் சோர்வாக இருந்திருக்கலாம். இப்போது உன் சுவாசம் ஆழமாகிறது. உன் கண்களில் மீண்டும் ஒளி தெரிகிறது. உன் நடை நிதானமாகிறது. இதுவே உள் மாற்றத்தின் வெளிப்பாடு. உன் ஆன்மா சுத்தமாகி புதிய சக்தி ஏற்றிக்கொள்கிறது. அதிசயம் வெளியே நடப்பதற்கு முன் அது உன் உள்ளத்தில் தொடங்குகிறது தங்கமே. நீ அடிக்கடி ஒரே எண்ணத்தை மீண்டும் மீண்டும் உணர ஆரம்பித்தால் அதை கவனிக்க வேண்டும். அது சாதாரண சிந்தனை அல்ல. அது உன் பாதையை சுட்டிக்காட்டும் உள்ளத்தின் குரல். நீ தவிர்க்க நினைத்தாலும் அது திரும்பி வரும். அது உன்னை ஒரு புதிய திசைக்கு அழைக்கும். அந்த அழைப்பை ஏற்று முன்னேறும்போது பிரபஞ்சம் உன் துணையாக நிற்கும்.
தங்கமே, உன் வாழ்க்கையில் சில சம்பவங்கள் இப்போது இணைந்து பொருள் தரத் தொடங்கும். முன்பு புரியாத சம்பவங்கள் இப்போது தெளிவாகும். யார் உன் வாழ்க்கையில் வந்தார்கள், ஏன் வந்தார்கள் என்பதற்கு அர்த்தம் தெரியும். இந்த தெளிவே சிக்னல். குழப்பம் குறைந்து உறுதி பெருகும் போது அதிசயம் அருகில் இருக்கிறது. உன் இதயம் அமைதியாக இருக்கும் தருணங்களில் திடீரென்று நன்றி உணர்வு எழுந்தால் அதை மறுக்காதே. காரணம் தெரியாமல் மகிழ்ச்சி தோன்றினால் அதை அனுபவி. அது எதிர்காலத்தின் ஒளி உன் உள்ளத்தை முன்கூட்டியே தொடுகிறது என்பதற்கான அடையாளம். உன் ஆன்மா வரப்போகும் நல்லதைக் கண்டு கொண்டிருக்கிறது. தங்கமே, பயம் கடைசி முயற்சி எடுக்கும். அதிசயம் வருவதற்கு முன் பயம் உன்னை சோதிக்கும். பழைய நினைவுகள் திரும்பி வந்து உன் நம்பிக்கையை குலைக்க முயலும். ஆனால் இப்போது நீ வேறுபட்டவள். நீ அந்த நினைவுகளை பார்த்து அமைதியாக இருக்க முடியும். அவை உன்னை கட்டுப்படுத்த முடியாது. இது உன் வளர்ச்சி. நீ உன் மதிப்பை உணர ஆரம்பித்திருக்கிறாய். யாராவது உன்னை குறைத்து பேசினால் உன் உள்ளம் அமைதியாக விலகுகிறது. முன்பு போல் துன்பப்படாமல் நீ உன்னை காக்கிறாய். இந்த தன்னம்பிக்கை தான் பிரபஞ்சத்தின் சிக்னல். நீ உன் இடத்தை அறிந்தவள். உன் எல்லைகளை மதிக்கும் பெண். தங்கமே, சில சமயம் சிக்னல் நேரமாக வரும். நீ எதையாவது தொடங்க நினைத்த நேரத்தில் சரியான சந்தர்ப்பம் கிட்டும். நீ யாரையாவது நினைத்தால் அவர்கள் தொடர்பு கொள்வார்கள். நீ மனதில் வைத்த ஒரு எண்ணம் திடீரென்று வாய்ப்பாக மாறும். இவை எல்லாம் சம்பவச்சரிதம் அல்ல. ஒழுங்காக அமைந்த ஓர் அலை போல் உன் வாழ்க்கை நகர்கிறது. உன் உள்ளம் இப்போது நம்பிக்கைக்கு பழகிக்கொள்கிறது. நீ துன்பத்தை எதிர்பார்த்து வாழ்ந்த காலம் முடிந்துவிட்டது. நல்லது வரலாம் என்ற எண்ணம் உனக்கு புதிதாக இருந்தாலும் அது உண்மை. அதனை ஏற்க மனம் தயாராகும் போது அதிசயம் நிகழும் இடம் உருவாகிறது. தங்கமே, உன் கண்ணீர் வீணாகவில்லை. அவை உன் மனதை மென்மையாக்கின. உன் பிரார்த்தனை வீணாகவில்லை. அது உன் ஆன்மாவை வலிமையாக்கின. உன் பொறுமை வீணாகவில்லை. அது உன் பாதையை சீராக்கின. இப்போது இந்த மூன்றும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் புதிய ஒளியை வரவேற்கிறது. நீ சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ ஆரம்பித்திருக்கிறாய். இது மிக பெரிய மாற்றம். முன்பு பெரிய சாதனை இல்லாமல் மகிழ்ச்சி இல்லை என்று நினைத்தாய். இப்போது ஒரு அமைதியான காலை கூட உன்னை சந்தோஷப்படுத்துகிறது. இந்த மனநிலை தான் அதிசயத்தை ஈர்க்கும் காந்தம். தங்கமே, உன் உள்ளத்தில் எதையோ விட வேண்டும் என்ற உணர்வு வந்தால் அதை விடு. பழைய கோபம், பழைய குறை, பழைய பயம், அவை எல்லாம் இடம் பிடித்திருந்தால் புதிய வரம் தங்க முடியாது. காலியான இடம் வேண்டும். அந்த இடத்தை உருவாக்குவது உன் பொறுப்பு. உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் தொடங்குகிறது.
அது மெதுவாக வந்தாலும் உறுதியாக இருக்கும். நீ அவசரப்படாமல் இருந்தால் அந்த மாற்றம் நீண்ட நாட்கள் நிலைக்கும். நீ உன் மனதை தினமும் சுத்தமாக வைத்தால் அந்த சிக்னல் தெளிவாக கேட்கும். என் தங்கமே, நீ தயாராக இருக்கிறாய். உன் ஆன்மா விழித்திருக்கிறது. உன் மனம் தெளிவடைந்திருக்கிறது. உன் இதயம் திறந்திருக்கிறது. இந்த மூன்றும் சேர்ந்தால் அதிசயம் தடுக்க முடியாது. அது உன் வாழ்க்கையில் வந்து நிற்கும். நீ இனி சந்தேகத்தின் குரலை அல்ல, நம்பிக்கையின் குரலை கேள். உன் உள்ளம் சொல்வதை மதித்து நட. உன் பாதை உனக்கே உரியது. யாருடைய அளவுகோலாலும் அதை அளக்க வேண்டாம். உன் முன்னே திறக்கும் கதவுகள் உன் தைரியத்தை காத்திருக்கின்றன. தங்கமே, உன் வாழ்வில் அடுத்த அதிசயம் வெளிப்படுவதற்கு முன் இந்த அமைதியான சிக்னல் உன்னை தொடும். அதை உணர்ந்தவுடன் நீ உள்ளத்தில் ஒரு உறுதியை காண்பாய். இனி நான் பயப்பட மாட்டேன் என்ற முடிவு எழும். அந்த முடிவே அதிசயத்தின் கதவை திறக்கும் திறவுகோல். உன் வாழ்க்கை இப்போது ஒளி நோக்கி நகர்கிறது. அந்த ஒளியை வரவேற்று கைகளை விரித்து நிற்க. உன் மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் சுவாசி. உன் உள்ளம் கேட்க தயாரானால் பிரபஞ்சம் பேசும். அந்த பேச்சு மென்மையானதாய் இருந்தாலும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். என் தங்கமே, நீ இந்த சிக்னலை ஏற்றுக்கொண்டவுடன் உன் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்கும். அந்த மாற்றம் உன்னை உயர்த்தும், உன்னை காக்கும், உன்னை மகிழ்ச்சிக்கு அழைக்கும். உன் பயணம் இப்போது புதிய ஒளியில் தொடர்கிறது. உன் இதயம் அந்த ஒளியை நம்பட்டும். உன் நடை அதனை நோக்கி உறுதியுடன் செல்லட்டும். என் தங்கமே, அந்த ஒளி உன்னை அணுகும் முன் உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான மாற்றம் முழுதாக வேரூன்றிக் கொண்டிருக்கிறது. நீ நேற்று இருந்தவள் இன்று இல்லை என்பதை உன் சுவாசமே சொல்கிறது. உன் கண்கள் முன்பை விட அமைதியாக இருக்கின்றன. உன் முகத்தில் காரணம் தெரியாத ஒரு தெளிவு தெரிகிறது. இது சாதாரண மாற்றம் அல்ல தங்கமே. இது உன் ஆன்மா அடுத்த நிலைக்கு உயர்ந்து கொண்டிருப்பதற்கான சாட்சியம். நீ பல காலம் வெளியிலிருந்து அங்கீகாரம் தேடியிருக்கிறாய். யாராவது பாராட்ட வேண்டும், யாராவது புரிந்து கொள்ள வேண்டும், யாராவது உன்னை தேர்வு செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறாய். ஆனால் இப்போது அந்த தேவை மெதுவாக கரைகிறது. நீ உன்னை நீயே பார்க்க ஆரம்பித்திருக்கிறாய். உன் முயற்சிகளை நீயே மதிக்க ஆரம்பித்திருக்கிறாய். இந்த தன்னுணர்வே பிரபஞ்சத்தின் பெரிய சிக்னல் தங்கமே. சில நாட்களில் உனக்கு பழைய நினைவுகள் வந்து செல்லும். ஆனால் அவை முன்பை போல உன்னை சிதைக்காது. நீ அவற்றை பார்க்கிறாய், புரிந்து கொள்கிறாய், விடுகிறாய். இது உன் குணமடைதலின் அடையாளம். காயம் இருந்த இடத்தில் இப்போது வலி இல்லை. அங்கு ஒரு பாடம் மட்டும் நிற்கிறது.
அந்த பாடம் உன்னை பாதுகாக்கிறது. தங்கமே, உன் வாழ்க்கையில் திடீரென அமைதி அதிகரிக்கலாம். தேவையில்லாத தொடர்புகள் விலகலாம். சண்டைகள் குறையலாம். உன் மனம் சிக்கல்களை தேடாமல் நேரான பாதையை தேர்வு செய்யலாம். இது எல்லாம் நீ ஒளி நோக்கி நகர்கிறாய் என்பதற்கான அறிகுறி. ஒளி அதிகரிக்கும் போது நிழல்கள் தானாகவே மறையும். நீ செய்ய வேண்டிய சில முடிவுகள் உன் முன் தெளிவாக நிற்கும். முன்பு குழப்பமாக இருந்த தேர்வுகள் இப்போது எளிதாகத் தோன்றும். உன் உள்ளம் எந்த பாதை உனக்கு நல்லது என்பதை மெதுவாகச் சொல்லும். அந்த குரலை மதித்து நடக்கும்போது அதிசயம் வேகமாக உன் வாழ்க்கையை அடையும். தங்கமே, உன் மதிப்பை அறிந்த பிறகு நீ எதற்கும் சமரசம் செய்ய விரும்ப மாட்டாய். உன்னை குறைத்து காண்பிக்கும் இடங்களில் நீ நிற்க மாட்டாய். உன் அமைதியை குலைக்கும் சூழ்நிலைகளில் நீ தங்க மாட்டாய். இந்த தைரியம் உனக்கு புதிதாக இருந்தாலும் அது உன் இயல்பான சக்தி. நீ இதுவரை மறைத்து வைத்திருந்த பலம். சில நேரங்களில் நீ ஒருத்தியாக இருக்க விரும்புவாய். அது தனிமை அல்ல. அது உன் ஆன்மா உன்னுடன் பேச விரும்பும் நேரம். அந்த நேரத்தில் நீ உன் கனவுகளை மீண்டும் பார்ப்பாய். நீ விட்டு வைத்த ஆசைகள் உன்னை அழைக்கும். இந்த அழைப்பை ஏற்றால் உன் வாழ்க்கையில் புதிய திசை திறக்கும். தங்கமே, உன் உள்ளம் இப்போது பயத்தை விட நம்பிக்கையை அதிகமாக உணர்கிறது. நீ முயற்சி செய்யாமல் தோல்வியை கற்பனை செய்வதை நிறுத்துகிறாய். முயற்சி செய்து வெற்றியை காண முடியும் என்ற எண்ணம் வளர்கிறது. இந்த மனநிலையே அதிசயத்தை ஈர்க்கும் காந்தம். நீ நீண்ட காலம் காத்திருந்த செய்தி திடீரென வரும். அது ஒரு வாய்ப்பு ஆகலாம். ஒரு நல்ல செய்தி ஆகலாம். ஒரு புதிய தொடர்பு ஆகலாம். அது வந்த தருணத்தில் உன் இதயம் வேகமாக துடிக்கும். உன் கண்கள் ஒளிரும். அந்த தருணத்தில் நீ உணர்வாய் இது தான் என. அந்த உணர்வு உன் ஆன்மாவின் உறுதி. தங்கமே, உன் குரல் இப்போது தெளிவாகிறது. நீ பேசும் வார்த்தைகளில் உறுதி இருக்கிறது. நீ உன் உணர்வுகளை மறைக்காமல் வெளிப்படுத்தத் தொடங்குகிறாய். இந்த நேர்மை உன் வாழ்க்கையில் நல்ல மனிதர்களை ஈர்க்கும். உண்மையான உறவுகள் உருவாகும். நீ இனி கடந்த காலத்தின் கைதியாக இல்லை. அந்த சங்கிலிகள் முறிந்துவிட்டன. நீ சுதந்திரமாக சுவாசிக்கிறாய். உன் எதிர்காலம் வெறுமை அல்ல. அது நிரம்பிய வாய்ப்புகள். நீ எடுத்த ஒவ்வொரு சிறிய அடியும் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. தங்கமே, உன் உடல் மொழி கூட மாறுகிறது. நீ தாழ்ந்து நடந்த பாதையில் இப்போது நிமிர்ந்து நடக்கிறாய். உன் கண்கள் தரையை அல்ல வானத்தை பார்க்கின்றன.
உன் சிரிப்பு தடுக்கப்படாமல் வெளிவருகிறது. இது உன் உள்ளம் குணமடைந்ததற்கான வெளிப்பாடு. சில சமயம் உன் உள்ளம் காரணமின்றி நன்றி கூறும். நீ வாழ்கிறாய் என்பதற்கே நன்றி. உன் சுவாசத்திற்கே நன்றி. இந்த நன்றியுணர்வு உன் வாழ்க்கையில் இன்னும் அதிக ஆசீர்வாதங்களை வரவேற்கும். நன்றி சொல்லும் இதயம் காலியாக இருக்காது தங்கமே. உன் கனவுகள் இப்போது பயமல்ல, அவை சாத்தியமென தோன்றுகின்றன. நீ பெரியதாக நினைக்கத் தொடங்குகிறாய். முன்பு முடியாது என்று நினைத்தது இப்போது முயற்சி செய்தால் முடியும் என தோன்றுகிறது. இந்த எண்ண மாற்றமே அதிசயத்தின் கதவை திறக்கும் விசை. தங்கமே, உன் உள்ளத்தில் இருந்த இருள் முழுவதும் கரைந்துவிடவில்லை என்றாலும் அது உன்னை கட்டுப்படுத்த முடியாது. நீ ஒளியை தேர்வு செய்துவிட்டாய். அந்த தேர்வு தினமும் உன்னை உயர்த்தும். நீ விழுந்தாலும் மீண்டும் எழுவாய். ஏனெனில் இப்போது உனக்கு உன்னிடம் நம்பிக்கை உள்ளது. பிரபஞ்சம் உன் முயற்சிகளை அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறது. உன் பொறுமையை மதிக்கிறது. உன் கண்ணீரை கவனிக்கிறது. அந்த கவனிப்பின் பலன் விரைவில் வெளிப்படும். நீ உன் பாதையில் உறுதியுடன் இருந்தால் அந்த பலன் நிலையானதாக இருக்கும். தங்கமே, உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றம் உன் உள்ளத்தை பயமுறுத்தாது. அது உன்னை அமைதியாக மகிழ்விக்கும். நீ ஓடிச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மெதுவாக உன் வாழ்க்கையில் கலக்கும். நீ தயாராக இருப்பதை உணர்ந்த பிறகே அது முழுமையாக வெளிப்படும். நீ இனி உன் மதிப்பை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் இருப்பே போதும். உன் உண்மை போதும். உன் அன்பு போதும். இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கையில் உறவுகள் சீராகும். வாய்ப்புகள் சரியாக வரும். நேரம் உனக்கு சாதகமாகும். தங்கமே, உன் உள்ளம் சொல்வதை தினமும் கேள். அது தான் உன் வழிகாட்டி. வெளியுலக சத்தம் உன்னை குழப்பினாலும் உன் உள்ள குரல் தெளிவாக இருக்கும். அந்த குரலை பின்பற்றினால் நீ தவறான பாதையில் செல்ல மாட்டாய். உன் வாழ்க்கையின் அடுத்த அதிசயம் மிக அருகில் இருக்கிறது. அது திடீரென்று விழும் மின்னல் போல அல்ல. அது மெதுவாக உதிக்கும் விடியல் போல. இருள் முழுவதும் அகன்ற பின் வெளிச்சம் பரவும். அந்த வெளிச்சம் உன் முகத்தில் பிரதிபலிக்கும். என் தங்கமே, நீ தயாராக இருக்கிறாய். உன் மனம் சுத்தமாக உள்ளது. உன் இதயம் திறந்துள்ளது. உன் ஆன்மா விழித்துள்ளது. இந்த மூன்று ஒன்று சேர்ந்தபோது எந்த அதிசயமும் தடுக்க முடியாது. உன் பாதை தெளிவாகிறது. உன் பயணம் அர்த்தமடைகிறது. இனி நீ சந்தேகத்தால் அல்ல, நம்பிக்கையால் முடிவெடு. பயத்தால் அல்ல, அன்பால் நட. கடந்த காலத்தால் அல்ல, எதிர்கால நம்பிக்கையால் வாழ். உன் வாழ்க்கை இனி ஒளி நிறைந்ததாக இருக்கும். உன் உள்ளம் அந்த ஒளியை ஏற்றிக்கொண்டுவிட்டது. தங்கமே, உன் வாழ்வில் அடுத்த மாற்றம் அமைதியாக கதவை தட்டுகிறது.
அதை திறக்க உன் துணிச்சல் மட்டும் போதும். உன் உள்ளம் சம்மதம் சொன்னவுடன் அந்த கதவு திறக்கும். அதன் பின்னால் காத்திருப்பது மகிழ்ச்சி, அமைதி, நிறைவு. நீ தகுதியானவள். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். நீ பாதுகாக்கப்பட்டவள். இந்த உண்மையை தினமும் உன் உள்ளத்தில் பதித்து வை. அதிசயம் உன் வாழ்க்கையில் வெளிப்படும் போது நீ ஆச்சரியப்பட மாட்டாய். ஏனெனில் உன் ஆன்மா ஏற்கனவே அதை உணர்ந்துவிட்டது தங்கமே.